அன்பே சிவம். அகத்தியர் ஞான பாடல்கள் பாடல் நூற்றி நாற்பத்தி நாலு. சொன்னேன் நான் ஒன்றை விட்டு ஒன்றுமில்லை, துலங்கவே காணுமென்ற குருவை சொன்னேன். என்னவோ வென்று விட்டால் ஒன்றுமில்லை, இருக்குதென்று பரத்தென்ன எல்லாம் காணோ. உண்ணவே உண்ண உண்ண எல்லாம் காணோ, உலகமெல்லாம் நான் என்ற உறுதியாலே பண்ணவே பல கலையும் தெளிந்து காணோ. பராபரமாய் என்றதற்க பயன் சொல்வோமே. இப்படி சொன்ன என் நூல்களில் எல்லாம் மெய்ப்பொருள் ஒன்றைத் தவிர வேறொன்றையும் உணர்த்தவில்லை. அதற்கு அறிவு துலங்கி விரிவடைய வேண்டுமென்றே வாழை என்ற குருவைக் கண்டு அத்திருவடியில் பணியச் சொன்னேன். இந்த ஞானத்தை அறியாமல் அதை அலட்சியப்படுத்தி அது என்னவோ என்று அறிவை விட்டுவிட்டால் நீ எண்ணியவை ஒன்றும் கிடைக்காதப்பா. இவ்வாறு உன்னில் இருக்கின்ற மெய்ப்பொருளில் ஈசனையே எண்ணி இந்த ஞான சாதனையில் இருந்தால் நீ நினைப்பதெல்லாமே நடக்கும். அம்மெய்ப்பொருள் ஒன்றிலேயே உன்னிப்பாய் நினைந்து கவனித்திருந்தால் அதிலேயே எல்லா தெய்வங்களும் காணும். உலகமெல்லாம் நான் என்றிருக்கும் ஈசனை உறுதியுடன் உனக்குள் பற்றி தவத்தில் நின்றால் பல கலைகளும் தானே தெளிந்த அறிவாய் காணும். அந்த பேரறிவு பரம்பொருள் நின்ற இடத்தில் சேர்த்து சித்தி என்னும் பயனை கொடுக்கும். மீண்டும் பிறவா நிலையும் இரவா நிலையும் பெற்று பயன் பெறவே நாம் இந்த ஞானத்தை சொல்வோமே. பாடல் நூற்றி நாற்பத்தி அஞ்சு. சொல்ல ஒண்ணாதறிய ஒரு பொருளுமாகி துலங்கமே ஊமையாய் அழியும் ஆகி அல்லு பகல் இரண்டும் அத்த பொருளமாகி அப்பனே பராபரமும் பறையுமாகி நில்லெனவே ஐந்தாகி ஐந்து பேர்க்கும் நிர்குணமாய் கணபதியாய் நின்ற சுத்தி எல்லாவரும் பிறப்பிடமும் அறிந்து சொன்னேன். இப்படித்தான் எவர் சொல்வார் என்னை போல.
வெளிப்படையாக சுட்டிக்காட்டி சொல்ல ஒண்ணாத அரிதற்கரிதான ஒன்றான மெய்ப்பொருளை அறிவதே அறிவை அறிவதாகும். அது ஊமை எழுத்தாகவும் ஆண் பெண் அலியாகவும் இவ்வுலகமெங்கும் பார்க்கும் இடமெல்லாம் நிறைந்து நிற்கின்றது. இரவு பகல் இரண்டுமற்ற இடத்திலே பொருளாக அது நின்றுள்ளது. அப்பனே, சிவமும் சக்தியுமாக அதிலே அம்மையப்பன் அமர்ந்துள்ளார்கள். அதிலேயே ஐந்து பூதங்களும் ஐந்து புலன்களும் நின்றுள்ளது மகனே. இருந்தாலும் எதுவும் சாராத நிர்குணமாய் கண்ணில் பதியாய் அது பரிசுத்தமாய் அது நின்றுள்ளது. இந்த உலகில் வரும் எல்லோருக்கும் அதுவே பிறந்த இடம் என்றும் செத்துப்போகும் இடம் என்றும் அறிந்து கொள்ளச் சொன்னேன். இப்படித்தான் என்னைப் போலே உணர்ந்து உணரும் வண்ணம் எவர் சொல்வார்? படித்து அறிந்து உணர்ந்து கொள்ளப்பா. அன்பே சிவம், அன்பே சிவம்.